Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தகவல்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடம், அதாவது புதிய ஆண்டு குரோதி வருடம் சித்திர மாதத்துடைய 10ஆம் நாள். அதாவது இப்போ குரோதி ஆண்டு பிறந்து முதல் மாதமான சித்திர மாதம் நடந்துட்டு இருக்குங்க. இந்த சித்திர மாதத்துடைய 10ஆம் நாளுங்க. ஸோ அன்றைய நாள் இந்த ஆண்டுடைய மிக முக்கியமான ஒரு இது வருதுங்க. அது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அன்று என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருதுங்க. சித்திர மாதம் அப்படின்னாவே ரொம்ப சிறப்பான விசேஷங்களில் மெயினாக இருக்கிறதே இந்த பௌர்ணமி தான். இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது மிகப்பெரிய பௌர்ணமியாக கருதப்படுதுங்க. இந்த பௌர்ணமி நாளில் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அந்த சிறப்புகள் பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் இப்போ என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய அந்த பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அன்றைய சித்ரா பௌர்ணமியில் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு மறக்காமல் இந்த தானத்தை செய்திடுங்க. சித்ரா பௌர்ணமியில் 12 ராசிக்காரங்களும் நீங்கள் செய்ய வேண்டிய தானங்களும் பலன்களும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமியான அன்று ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய வழிமுறைகளும் எந்த தானம் அன்றைய நாள் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் அதை நாம் தெரிந்து கொள்ளணும். அதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படும் போது பலவிதமான ரிஸ்க்குகள் வாழ்க்கையில் நாம் தப்பிக்கலாம். சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய வழிமுறைகளை இப்போ ஷேர் பண்ணுறேன். மற்ற மாத பௌர்ணமிகளில் கூட நாம் செய்யாமல் ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமியில் மட்டும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். மொத்தம் 12 பௌர்ணமி வருவதில் இந்த சித்ரா பௌர்ணமி தான் ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. ஸோ இப்போ வாங்க இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய அந்த பரிகாரங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க அன்றைய நாள் குலதெய்வத்தை வழிபாட்டு செய்து ஏழைகளுக்கு நீங்கள் உங்கள் கைகளால் சாம்பார் சாதம் செய்து தானமாக கொடுக்க வேண்டும். ஒரு 3-4 பேருக்காவது சாம்பார் சாதத்தை தானமாக கொடுக்க வேண்டும். அதுதான் நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய தானம்.
ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பெண்களுக்கு கல்கண்டு வைத்து அதில் சாதம் ரெடி பண்ணி அந்த சாதத்தை தானம் செய்து ஆசி பெறணும். அப்படி நீங்கள் அன்றைய நாள் செய்யும்போது தடையில்லாத முன்னேற்றமானது ஏற்படும். ஸோ ரிஷபராசிக்காரங்க அன்று நீங்கள் செய்ய வேண்டிய மிக உன்னதமான தானம் இந்த தானம் தாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க அன்றைய நாள் நடராஜரை வழிபாடு செய்து ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு பணம் தானம் அல்லது கொடுக்கணுங்க. பணதானம் அல்லது நோட்டு புத்தகம், பேனா போன்றவற்றை அவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி கொடுக்கணுங்க. அன்று ஒரு நாள் இந்த தானம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக கடகராசிங்க. கடகராசிக்காரங்க சத்யநாராயணருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து அன்று பச்சரிசியால் செய்த உணவை வந்து தானம் செய்யணுங்க. யாருக்கு வேணாலும் அன்றைய நாள் பச்சரிசியால் செய்த உணவை வந்து தானம் செய்யணுங்க. அப்படி நீங்கள் தானம் செய்தீங்கன்னா வறுமை நீங்கி செல்வமானது சேருங்க. ஸோ கடகராசிக்காரங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய தானம் இதுதாங்க. அடுத்ததாக சிம்மராசிங்க. சிம்மராசிக்காரங்க சிவ வழிபாடு செய்து அன்று தந்தை மற்றும் வயது முதிர்ந்த பெரியவர்களுடைய விருப்பங்களை நிறைவு செய்யணுங்க. அப்படி அவங்க விருப்பப்படக்கூடிய விஷயங்களை நிறைவு செய்தீங்கனாவே நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். அந்த நல்லாசி பெற்றாலே கோடு புண்ணியம் உங்களுக்கு தேடி வரும். அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்துடுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க அன்று மகாவிஷ்ணுவை வழிபாடு வந்து செய்யணுங்க. அதுக்கப்புறம் ஏழை நோயாளிகளாக கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மருந்து மாத்திரையை வாங்கி கொடுக்கணுங்க. அந்த ஒரு விஷயத்தை அன்றைய நாள் செய்யும்போது நிம்மதியான வாழ்வு வந்து கிடைக்குங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க அன்று நீங்கள் செய்ய வேண்டிய தானம் இதுதாங்க. செய்து பயன்பெறுங்க. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்காரங்க அன்றைய நாள் செந்தாமரை பூவில் அமர்ந்த மகாலட்சுமியை வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு சக்கரை பொங்கலை செய்து தானம் செய்யணுங்க. கோவில்லையோ வீட்லேயோ சக்கரை பொங்கல் வைத்து ஏழை எளியவருக்கு தானம் செய்வதன் மூலிமா மன அமைதியானது ஏற்படும். அதை விட மனதில் இருக்கக்கூடிய கெட்டது எல்லாமே வந்து அழியும். அதனால் சித்ரா பௌர்ணமிக்கு இதை செய்திடுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க அன்று முருகனை வழிபட்டு பசுமாட்டிற்கு 9 மஞ்சள் வாழைப்பழத்தை தானம் தரணுங்க. பசுமாடு இல்லை அப்படின்னா காளை மாடுக்கு தரலாம். ஸோ ஏதாவது ஒரு மாட்டுக்கு அன்றைய நாள் வாழைப்பழம், அதுவும் 9 என்ற எண்ணிக்கையில் வந்து கொடுக்கணுங்க. 9ங்கிறது கட்டாயம் கொடுக்கணும். 9க்கு மேலே எத்தனை வேணாலும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் அன்றைய நாள் பண்ணிங்கன்னா வருமானம் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம், அது எல்லாமே சரியாகுங்க. ஸோ வறுமை நீங்கி செல்வம் சேர்வதற்கு விருச்சிக ராசிக்காரங்க அன்று செய்ய வேண்டிய தானம் இதுதாங்க.
அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி பானகம் செய்து அதை வந்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீருங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் அளிக்கணுங்க. அதை நீங்கள் தருவதன் மூலியமாகவும் உங்களுடைய கஷ்டம் வந்து தீருங்க. ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த தானங்களை வந்து செய்திடுங்க. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்க சிவன் கோவிலில் மூலஸ்தானத்தில் எரியக்கூடிய விளக்கிற்கு தேவையான நல்லெண்ணெயை தானம் தரணுங்க. அப்படி நீங்கள் தந்தீங்கன்னாவே தடைப்பட்ட காரியம் உங்களுக்கு கைகூடி வருங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்று ஒரு நாள் நீங்கள் இந்த தானத்தை வந்து செய்யணும். அதாவது மகா இந்த முழு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எண்ணெயை வந்து தானம் தரணுங்க. அதை தருவதன் மூலிமா உங்களுடைய கஷ்டங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து சீக்கிரம் சரியாகுங்க. அதுக்கப்புறமா கும்பராசிக்காரங்க வரஹர வழிபாடு வந்து செய்யணுங்க. அன்று அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற முதியவர்களை பராமரிக்கக்கூடிய இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு உடைய தானம் தரணுங்க. இதை நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்தீங்கன்னா மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். மன நிம்மதி வேணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க நான் சொன்னது போல் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்துடுங்க. கடைசியாக மீனராசிங்க. மீனராசிக்காரங்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்யணுங்க. அத்தோடு விவசாயிகளுக்கு தேவைப்படக்கூடிய விதை, உரம், விவசாய தளவாட பொருட்களை வாங்கி கொடுக்கணுங்க. விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த உங்களுடைய பாவ நீங்கி கூடுதல் நன்மை உண்டாகும். அதனால் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மீனராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டியதானோ இதுதாங்க. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ சொன்ன இந்த தானங்களை வந்து உங்கள் ராசிகளுக்கு ஏற்ப வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்திடுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானத்தினால அடுத்த வருடம் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் நிறைய நடைபெறும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சக்திக்கு ஏற்பவே செய்யலாம். நீங்கள் கடன் வாங்கி ஆடம்பரமாக செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களோட சக்திக்கு ஏற்ப நீங்கள் செய்யலாம். உங்கள் கையில் ஒரு 100 ரூபாய் இருந்ததுன்னா ஒரு 50 ரூபாய்க்கு தானம் பண்ணிவிட்டு மீதி 50 ரூபாவை நீங்கள் வைத்துக்கோங்க. அந்த மாதிரி கணக்கில் தான் சொல்கிறேன். அதனால் உங்களோட சக்திக்கேற்ப சிம்பிளாகவே நீங்கள் பரிகாரத்தை வந்து இந்த நாளில் செய்திடுங்க.
இதை செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்க. அதெல்லாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நான் இனி வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக நிறைய ஷேர் பண்ணுறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸையும் ஷேர் பண்ணேன். அதை எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.